ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று குசேலர் தினம். அதனால் இன்று குசேல சரித்தம் படிப்பதாலும் கேட்பதாலும் வறுமை நீங்கும், செல்வம் பெருகும் என்பது ஐதீகம். குருவாயூரப்பன் கோவிலில் மார்கழி முதல் புதன்கிழமையை குசேலர் தினமாக கொண்டாடுகிறார்கள். இது புராண கால நண்பர்கள் தினம் என்றும் அழைக்கப்படுகிறது. குசேலர் அதிதியாக சென்று பகவானை தரிசனம் செய்து பயன்பெற்ற நாள் என்பதால் திதி கணக்கின்றி மார்கழி மாதத்தின் முதல் புதன்கிழமை இந்த குசேலர் தினம் அனுசரிக்கப்படுகிறது. கிருஷ்ணன் குசேலருக்கு அனுகிரகம் செய்த நாளாதலால் அன்றைய தினம் பக்தர்கள் இலையில் அவல், அச்சு வெல்லக்கட்டி ஆகியவற்றை கொண்டு வந்து குருவாயூரப்பனை வணங்குவது வழக்கம். அன்றைய தினம் கோவிலில் பக்தர்கள் படிக்கணக்கில் அவல் தானம் செய்வார்கள். இதனால் தங்களுக்கு ஸ்ரீ கிருஷ்ணன் அருள் புரிந்து அவரவர் வீட்டுக்கு சுபிக்ஷம் வந்து சேரும் என்பது நம்பிக்கை. இந்த தினத்தில் நாமும் குருவாயூரப்பனுக்கு அவல் படைத்து இந்த குச்சேல சரித்திரத்தை படித்தால் செல்வம் பெருகும் என்பது நிச்சயம். குசேலரும் கிருஷ்ணரும் ஒரே குருகுலத்தில் பயின்ற தோழர்கள். கிருஷ்ணன் மதுராவின் அரசன். குசேலனோ இருபத்தேழு குழந்தைகளோடு வறுமையில் வாடினான். தங்கள் குடும்பத்தின் வறுமை நீங்க என்ன வழி என்று யோசித்த குசேலரின் மனைவிக்கு தன் கணவனது பால்ய சிநேகிதரும் துவாரகை மன்னருமான பகவான் கிருஷ்ணரின் நினைவு வந்தது. பகவானை நோக்கி நம்மை வழிபடுத்துவது குருநாதராகத்தான் இருப்பார். இங்கு குசேலரின் மனைவி துவாரகை கண்ணனிடம் அவர் கடவுள் என்று அறியாமலேயே அவரை அனுப்பி வைத்தாள். மேலும் கண்ணனுக்கு கொடுக்க சிறிது அவலையும் ஒரு துணியில் முடிந்து கொடுத்தாள். குசேலரின் வரவு கண்ட கண்ணன் எல்லையில்லாத மகிழ்ச்சி அடைந்தான். அவரை வரவேற்று வேண்டிய உபச்சாரங்கள் செய்து மகிழ்ந்தார். உலகுக்கெல்லாம் படியளக்கும் இறைவன் தன் நண்பனிடம், நீ எனக்கு என்ன கொண்டு வந்தாய் அப்படின்னு கேட்டார். நாணத்தோடு தான் கொண்டு வந்த அவலை குசேலர் மறைக்க அதை பிடுங்கி உண்டான் அந்த மாயவன். அந்த கணத்தில் குசேலரின் வறுமை நீங்கி எல்லா செல்வங்களும் அவருக்கு கிடைத்தது என்பது புராண கதை. நட்புக்கு பகவானே முக்கியத்துவம் தந்து சிறப்பித்த இந்த நிகழ்வை கொண்டாடும் விதமாக மார்கழி மாதத்தின் முதல் புதன்கிழமை குருவாயூர் ஆலயத்தில் குசேலர் தினம் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. நாம இப்போ நாராயணியம் தசகம் எண்பத்தேழு குசேலர் வரலாறு குச்சேல விருத்தாந்தம் அர்த்தத்துடன் பார்க்கலாம். குச்சேல விருத்தாந்தக குசேலன் வரலாறு. ஸ்ரீஹரயே நமக. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்த கோவிந்தா. குச்சேல நாமா பவத சதீர்த்தியதாம் கதஸ்ஸ சாந்தீபனி மந்திரே த்விஜக த்வதேகராகேன தனாதிநிஸ்பிருகோ தினானி நின்யே பிரசமீ கிருஹாஸ்ரமீ. பட்டத்ரி குருவாயூரப்பன்ட்ட சொல்றார், சாந்தீபனி முனிவரின் ஆசிரமத்தில் நீங்கள் குருகுல வாசம் இருந்தீர்களே, அப்போது குசேலர்ன்ற அந்தணரும் மிகுந்த பண்போடு இல்லறத்தை காத்துக்கொண்டு பொருளின் மீது துளியும் ஆசையில்லாமல் உமது அருளின் மீது மட்டும் நாட்டமுடையவராக இருந்தார் அல்லவா அப்படின்னு பட்டத்ரி நம்பூதிரியின் இந்த வினாவுக்கு குருவாயூரப்பன் தலையாட்டி ஒப்புதலை தெரிவித்தார். சமானசீலாபி ததீய வல்லபா ததைவ நோசித்த ஜயம் சமேயுஷி काचिदूचे बत वृत्तिलब्धये ரமாபதி கிம் ந சகேவ்யதே. அந்த குசேலனின் மனைவியும் அவனைப் போலவே நற்குணங்கள் படைத்தவள். இருந்தாலும் அவனைப் போல சித்தத்தை அடக்க இயலாதவள். அதனால் ஒரு சமயம் என்ன செய்தாள்? குசேலனிடம் குடும்பம் நடத்த தேவையான பொருள் வேண்டி செல்வ நாயகரும் உற்ற நண்பரும் திருவின் நாயகர் மகாலட்சுமி நாயகரான கிருஷ்ணனை ஏன் நாடக்கூடாது, போய் கேட்க கூடாது என்று வினவினாள் அல்லவா அப்படின்னு சொல்றார். இதிரிதோயம் பிரியயா க்ஷுதார்த்தயா ஜுகுப்சமானோபி தனே மதாவகே ததா த்வதாலோகன கௌதுகாத்யயௌ வகன் பட்டாந்தே பிருத்துகானுபாயனம். பசியோட வருந்திய மனைவி இவ்வாறு சொன்னதை குசேலனும் கேட்டான். செல்வமோ செருக்கை உண்டாக்கக்கூடியது, அதனால் அதில் வெறுப்புள்ளவனாயினும் உன்னை காண வேண்டும் என்ற விருப்பத்தால் அப்பொழுதே தனது ஆடையின் தலைப்பில் காணிக்கையாக அவளை முடிந்து கொண்டு துவாரகையை அடைந்தான். கதோயமாச்சரியமயி பவத்புரீ கிருஹேஷு சைப்யா பவனம் சமேயிவான் பிரவிஷ்ய வைகுண்டமிவாபநிர்வ்ருதிம் தவாதி சம்பாவனயா து கிம் புனக. இப்போது குசேலன் வியக்கத்தக்க உனது நகரத்தை அடைந்தான். அதுல பல வீடுகளுக்கு நடுவில் உயர்ந்ததான ருக்மிணியின் வீட்டில் பிரவேசித்தான். வைகுண்டத்தையே அடைந்தவன் போல பேரின்பத்தை பெற்றான். நீ மிகவும் சிறந்த முறையில் செய்த மரியாதைகளால் அடைந்த பேரின்பத்தை வார்த்தைகளால் தான் வர்ணிக்க முடியுமோ அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல சொல்றார். பிரபூஜிதம் தம் பிரியயா ச வீஜிதம் கரே கிருஹீத்வா கதயः புரா கிருதம் யதிந்தநாத்தம் குருதாரச்சோதிதைஹ அபர்த்து வர்ஷம் ததமர்ஷி காணனே. நீயோ என்ன செய்தாய்? அவனை ஆசையோடு அன்பாக வரவேற்று நன்றாக உபசரித்தாய். உன்னுடைய மனைவி ருக்மிணி அவனுக்கு விசிறியால் விசிறினாள். நீ அவருடைய கையை பிடித்து கொண்டு பால்ய கால கதையெல்லாம் பேசினாயே. முக்கியமாக குரு பத்னியால் விறகு கொண்டு வர ஏவப்பட்டு சென்றிருந்த சமயம் அகால மழையில் இருவரும் அகப்பட்டு கொண்டதையெல்லாம் நினைவு கூர்ந்தாயே கிருஷ்ணா. த்ரபாஜுஷோஸ்மாத் பிருத்துகம் பலாதத பிரகிருஹ்ய முஷ்டௌ சக்ருதாஷிதே த்வயா கிருதம் கிருதம் நன்வியதேதி சம்பிரமாத் ரமா கிலோபேத்யகரம் ருரோததே. பிறகு அந்த குசேலன் என்ன செய்தான்? தான் கொண்டு வந்திருந்த அவளை எப்படி கொடுப்பதுன்னு வெட்கப்பட்டு மறைத்து வைத்துக் கொண்டிருந்தான். அப்போ நீ என்ன செய்தாய்? அவனது உள்ளத்தை புரிந்து கொண்டாய். நீயே அவன்கிட்டேந்து வலிய அவனது அவளை பிடுங்கி அதில் ஒரு பிடியை உண்டாயல்லவா? இரண்டாம் பிடி அவளை எடுக்கும் முன்பு லட்சுமி தேவியான ருக்மிணி பரபரப்போடு ஓடி வந்தாளே, இவ்வளவு அருள் புரிந்தது போதும் போதும்னு உன் கையை பிடித்து தடுத்தாள் அல்லவா? பக்தேஷு பக்தேன சமானிதஸ்த்வயா புரீம் வசன்னேக நிஷாம் மகாசுகம் பதா பரேத்யுர்த்ரவிணம் விநாயயௌ விசித்திரரூபஸ்தவ கல்வனுக்கிரகக. அடியார்களுக்கெல்லாம் அடியவனான நீ அந்த குசேலனை பெருமைப்படுத்தினாய். அந்த குசேலனும் ஓரிரவில் துவாரகையில் இனிதே மகிழ்ச்சியாக இருந்தான். மறுநாள் பொருள் ஏதும் பெறாமலேயே திரும்பிச் சென்றான். ஆனால் உன் அருள் புரியும் தன்மை விந்தையானதன்றோ? யதிஹ்யாச்சிஷ்ய மதாஸ்யதச்யுதோ வதாமி பார்யாம் கிமிதி வ்ரஜன்னசௌ த்வதுக்திலீலாஸ்மிதமக்னதிः புனஹ கிரமாத பஷ்யன் மணிதி பிரமாலயம். குசேலன் வழிநடுக போகும்போது என்ன யோசித்தான் தெரியுமா? நான் செல்வத்தை யாசித்திருந்தால் கண்ணனும் கொடுத்திருப்பான்னு நினைத்தான். ஆனால் அடுத்த வினாடியே உன் திருமொழியிலும் புன்னகையிலும் மனமொன்றியவனாய் சென்று கொண்டிருந்தான். தனது இருப்பிடத்தை அடையும் போது ரத்னங்கள் ஒளி வீசிக் கொண்டிருந்த ஒரு மாளிகையை கண்டான். கிம் மார்க விப்ரம்ஷ இதி பிரமன் க்ஷணம் கிருஹம் பிரவிஷ்டஸ்ஸ ததர்ஷ வல்லபாம் சகீ பரீதாம் மணிஹேம பூஷிதாம் புபோத சத்வத் கருணாம் மகாத்புதாம். குசேலனோ வழி தவறிவிட்டோமோ அப்படின்னு சிறிது நேரம் திகைத்தான். பின் இல்லத்திற்கு சென்றான். தோழிகள் சூழ ரத்னங்களாலும் பொன்னாலும் அழகாக விளங்கிய மனைவியை கண்டான். உனது அருள்மழையை உணர்ந்தான். சரத்னசாலாசு வசன்னபி ஸ்வயம் சமுன்னமத்பக்தி பரோமிருதம் யயௌ த்வமேவ மாபூரித பக்தவாஞ்சிதோ மருத்புராதீஷ ஹரஸ்வ மே கதான். ஹே குருவாயூரப்பா, உமது அருளை வேந்து கொண்டே குசேலர் ரத்னமயமான மாளிகையில் வசிக்க தொடங்கினாலும் உன்னை என்றுமே மறந்தாரில்லை. அவர் செல்வத்திலே பற்றில்லாமல் பக்தியின் பயனாக இறுதியில் முக்தியை அடைந்தார். இவ்வாறு பக்தர்களின் கஷ்டத்தை போக்குவதில் வல்லவரான நீர் எனது துன்பத்தையும் போக்கி அருள வேண்டும். இந்த குச்சேல சரித்திரத்தை படித்தால் வறுமை நீங்கும், செல்வம் பெருகும் என்பது ஐதீகம். இந்த கடைசியில் உள்ள பத்தாவது ஸ்லோகத்தை தினமுமே பாராயணம் செய்ய செல்வச் செழிப்பு உண்டாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குசேலர் தின நாளான இன்று ஒரு கோவணம் அளவிற்கு ஒரு சிறிய சிவப்பு வஸ்திரத்தை மடித்து வைத்து அதில் அவல் வெல்லம் வைத்து இந்த கதையை படித்து பிறகு சிவப்பு வஸ்திரத்தை சிறிது சிறிதாக கிழித்து அந்த அவலையும் வெல்லத்தையும் அவற்றில் வைத்து சிறிய மூட்டையை போல் கட்டி அனைவருக்கும் விநியோகம் செய்தால் பக்தர்களுடைய விருப்பத்தை அந்த குருவாயூரப்பன் நிச்சயம் நிறைவேற்றுவான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது சரி, அது என்ன சிவப்பு வஸ்திரம், அதுவும் கண்ணனின் கௌபீனமா? அதை பற்றின குருவாயூரப்பன் லீலைகளில் ஒன்றான அந்த கதையை நாம் இந்த தினத்துல தெரிந்து கொள்ளலாம். முன்னொரு சமயம் ஒரு வயதான மூதாட்டி இருந்தாள். அவள் குருவாயூர் கண்ணனின் தீவிர பக்தை. அவள் ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் குருவாயூரப்பனின் சன்னதிக்கு சென்று தரிசனம் செய்து மனமுருக வழிபடுவது வழக்கமா இருந்தது. ஒரு நாள் சீவேலி தரிசனம் முடிஞ்சு வீட்டுக்கு போறப்போ பெரும் காற்று, கனத்த மழை பெய்யுது. அந்த நாட்கள்ல சாலை விளக்கு எல்லாம் கிடையாது. இருட்டுல வழி தவறிட்டது. மிகுந்த கவலையோட குருவாயூரப்பனோட நாமங்கள்லாம் சொல்லிட்டே போயிட்டு இருக்கா. அப்போ ஒரு சிறிய பையன், குட்டி பையன் அவள் முன்னால தோன்றி, பாட்டி கவலைப்படாத, உங்களை நான் வீட்டுல கொண்டு விட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். மழையில ரெண்டு பேரும் தொப்பமா நனைஞ்சு போயிடுறா. பேசிட்டே பாட்டி வீட்டுக்கு போயாச்சு. வீட்டை அடைந்ததும் அந்த சிறுவனுக்கு நன்றி சொல்றா. உன் பேர் என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்கிறா. அதற்கு அவன், என் பெயர் கோபாலன் பாட்டி அப்படின்னு சொல்றான். மூதாட்டி, நீ செய்திருக்கும் உதவிக்கு உனக்கு ஏதானும் நான் தரணும், நீ என்ன வேணும்னு சொல்லி கேளுன்னு சொல்றா. அவனும், மழையில என்னுடைய துணியெல்லாம் நனைஞ்சு போச்சு, எனக்கு உன்னோட புடவையில இருந்து ஒரு கௌபீனை மட்டும் தாங்கோ போரும்னு சொல்லி சொல்றான். அவள் சுற்றி பார்த்தபோது ஒரு சிகப்பு புடவை தான் இருந்தது. அதுல இருந்து ஒரு சின்ன பகுதியை கிழிச்சு அவன்கிட்ட கொடுக்குறா கௌபீனத்துக்காக. அவனும் அதை வாங்கிட்டு போயிடுறான். அடுத்த நாள் காலை நிர்மால்ய தரிசனத்துக்காக சந்நிதி கதவு திறந்தது. அந்த மூர்த்தி, குருவாயூரப்பன் மூர்த்திக்கு சிவப்பு வர்ண கௌபீனம் கட்டிக்கிறத பார்த்து எல்லாரும் அதிசயிச்சு போறா. ஏன் அப்படின்னா, முதல் நாள் நல்ல அலங்காரம் செய்யப்பட்ட கண்ணன் இப்போ எப்படி கௌபீனத்தோட காட்சி கொடுக்குறான்னு ஆச்சரியம் எல்லாருக்கும். கண்ணனுடைய திவ்யமேனி எல்லாரையும் மயக்கும் வண்ணம் இருந்தது. வழக்கம் போல தரிசனத்துக்காக வந்திருந்த மூதாட்டியும் பார்த்து மகிழ்ச்சி அடைந்தா. எல்லாத்தையும் முந்தின நாள் நடந்ததை சொல்றா. தன்னுடைய புடவை கிழிந்திருக்கிறதையும் காண்பிக்கிறா. அந்த கிழிந்த பகுதி குருவாயூரப்பனின் கௌபீனமாக இருக்கிறத பார்த்து எல்லாரும் வியந்து போறா. மூதாட்டி இந்த தெய்வீக நாடகத்தையும் குருவாயூரப்பன் தனக்கு அனுகிரகம் செய்ததையும் எண்ணி எண்ணி ஆனந்தம் அடைகிறா. அன்று முதல் ஸ்ரீ குருவாயூரப்பனுக்கு இரவில் சிவப்பு கௌபீனம் சாட்டுவது வழக்கமா இருந்துன்னு வருது. இதை இந்த குசேலர் தினத்தில் படிப்பதாலும் கேட்பதாலும் வறுமை நீங்கும், செல்வம் பெருகும் என்பது ஐதீகம். அனைவரும் இந்த தினத்தில் குருவாயூரப்பனது இந்த லீலையையும் குசேலர் சரித்திரத்தையும் படித்தும் கேட்டும் குருவாயூரப்பனின் அருளை பரிபூரணமாக பெற்றிடுவோம். அனைத்து செல்வங்களையும் பெற்று மகிழ்ச்சியுடன் வாழ்வோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.